இருக்கு.
நிறைய சாங் இருக்குமா, ஆனால் ஒரு சாங் கூட நீங்கள்
இருக்குப்பா.
ஆ லட்சுமி படத்துல லட்சுமி
இது வரைக்கும் சொல்ல முடியாது.
ஆ லட்சுமி படத்துல
படத்துல அந்த பொண்ண ட்ரெயின் பண்ணி ஆட வைக்கிறது அந்த படம்னா ரொம்ப
ஆ அது
ஆ அந்த
புடிக்கும்.
நல்லா இருக்கும்.
படத்துல பிரபுதேவா பண்ற எல்லாமே நல்லா இருக்கும்.
லட்சுமி
நல்லா காலெல்லாம் ஆட்டிக்கிட்டு ம் அப்படின்னு ஆடுவாங்க.
ஆ.
யோகா
எ- எப்பா எப்பா சாங்கு, எப்பா எப்பா ஐயப்பா,
யோகா.
ஐயப்பா!
அது இது
கண்ணுல காசு காட்டப்பா.
அந்த பாட்டு நல்லா
கருகரு கருப்பாயி, அது நல்லா
ஊர்வசி.
ஆ
இருக்கும்.
ஆ
ஆ
ஊர்வசி ஊர்வசி.
ஊர்வசி ஊர்வசி டேக் it easy பாலிசி.
இந்த நினைவிருக்கும் வரையில் ஒரு பாட்டு வரும், என்ன பாட்டு அது?
ஆ
ஆம்.
நினைவிருக்கிற வரையில், அந்த நினைவிருக்கும் வரைன்னு அந்த மூவியில் ஒரு பாட்டு வருமே.
என்னது? நினைவு
ஆ
ஊற்றிக்கணும் படத்துக்கெல்லாம் கடிச்சிக்கலாம்
கடிச்சுக்கலாம்.
ஆ
ம்
படத்துக்கணும்
காத்தடிக்குது காத்தடிக்குது
போத்திக்கணும் படுத்துக்கலாம்.
சும்க்கு சிக்கும் சும்க்கு சிக்கும்.
காத்து வேட்டு காத்தடிக்குது.
சுமுக்கு சுக்கும் சுமுக்கு சுக்கும்.
அந்த பாட்டு.
அது நான் சால்ட்டு கூட அது மேக்ஸிமம் எல்லாம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் அதெல்லாம் போட்டா ஒரு வைப் ஆகும். அப்படியே செம்மையா இருக்கும். நாமளே ஆடலாம் போல இருக்கும். பிரபு பிரபுதேவா சார் பாடெல்லாம் பாட்டெல்லாமே அப்படியே நாம் நம்மளையே ஆட வைக்கும்.
ஆனா நீங்க உங்களால ஆட முடியாது.
அந்த மாரி இருக்கும். நாங்க ஆடுவோம்.
அப்பா அடிக்கடி ஒரு பாட்டு பாடுவானே பிரபுதேவா சாங், என்ன பாட்டு பாடுவேன்?
ஆனா யாரும் பார்க்க முடியாது.
யூடியூப்ல ஒரு பா பாட்டு அதே அடிக்கடி பார்த்துட்டு இருப்பேனே.
YouTubeலயா?
ஆ, பிரபுதேவா சாங்கு.
நீங்களா?
ம் அந்த அந்த ஏதோ ஒரு புது படம்ப்பா. அதுல பிரபுதேவா இருந்தாரு.
பிரபுதேவா இருந்தாருப்பா.
அதனால தான் பாப்பீங்களோ?
விஜய் விஜய் அப்புறம்
அது
அது வந்து இந்த கோட்
பிரபுதேவா.
விசில் போடு கோட்டு.
படத்துல வந்து பிரசாந்த், விஜய் இவர் மூணு பேரும் ஆடிருப்பாங்க.
ஆ எல்லாரும் இருப்பாங்க.
அது டான்ஸ் செம்மையாக இருக்கும்.
நாலு பேர் வருவாங்களா?
அப்பா வந்து ஒரு பாட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
ம்
என்ன பாட்டு? பிரபுதேவா அது அடிக்கடி பார்த்துட்டு இருப்பேன்.
கரு கரு கருப்பாய் அதுவா?
கருகரு கருப்பாய் ஓகே, அதுவும் பார்ப்பேன்.
ம் ஆம்.
அதுக்கு அதை விட அதிகமாக ஒரு ஒரு சாங் ஒன்று பார்ப்பேன்.
மம் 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 மம்.
அத விட அதிகமா.
ஏய் வா முன்னிமா வா
அம்மா சொல்
வா முனிமா
முன்னிமா வா முன்னிமா வா.
ஆ போட்டு காமிச்சுக்கிட்டே இருப்பாரு.
நீயும் நானும் ஒண்ணு.
அதில் டான்ஸ் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
ஆ, எப்பயாவது மைண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த சாங் போட்டு கேட்போம்.
செமையா இருக்கும்.
மியூசிக்கும் செம்மையா இருக்கும். அத டான்ஸும் பக்காவா இருக்கும். உள்ள காமெடியும் நல்லா காமெடியா ஆடுற மாரியே இருக்கும்.
அதாவது சாங்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
ம்
இந்தா.
ரெண்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஜா எந்த பாட்டு பார்த்தாலுமே ஜாலியா ஆடணும் போலயே இருக்கும். அப்படியே எந்திரிச்சு படிக்கிறத கூட விட்டுட்டு ஆடுவேன் நான்லாம்.
அந்த ரொம்ப வந்து நம்ம ப்ரெஷராக இருந்தோம்னா இளையராஜா சாங்கு ரொம்ப மெலோடியாக கேட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ
பட் அதே மாதிரி இந்த குத்து சாங்ஸ் இருக்கு இல்லையா, பிரபுதேவா சாங்கு, அது பார்த்தாலுமே அந்த டான்ஸு இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப இதாகி போயிடும்.
சார். அது எல்லாமே.
மேக்ஸிமம் வந்துட்டு ரொம்ப லோன்லியாக இருந்தா அப்படின்னா இளையராஜா சாங் கேட்போம்.
அந்த அ ஃபேண்ட் சட்டையில தல, கையெல்லாம் இல்லாம ஆடுவோமே அது ஆடுவோம்.
அது இல்லைன்னா மே முக்காலா முக்காப்புலா
ஆ முக் ஆ ஆ முக்கா பல்லா லைலா.
அது ஆ முக்காலா முக்காப்புலா லைலா லைலா.
லைலா லைலாவா?
லைலா லைலாவா? அதே இன்னொரு லைலா, டூப்ளி
லைலா லைலாலாம் வராதே.
இல்ல லைலா
டூப்ளிகேட் லைலா வேறு அது.
சுபி சுபி புதுசா பாட்டு கண்டுபிடிச்சிருக்க பிரபுதேவா.
லைலா வராது.
ஆ,
அது
ஏய் என்ன பாட்டுப்பா?
அந்த மாரி பாட்டெல்லாம் பிரபுதேவா சாருக்கு சூப்பரா இருக்கும்.
அவர் வந்து ஜஸ்ட் ஃபன் பண்ண அப்படிங்கிறாப்புல ஜீவாங்கிறவர். ஓகே, இது வேற என்ன? வேற இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வியாழக்கிழமை.
இன்னைக்கு வியாழக்கிழம.
நேற்று தேங்காய் சுட்டிங்களா? ஏன் மூஞ்சி அப்படி போச்சு?
நேத்து தேங்கா சுட்டோம்.
இன்னைக்கு என்ன
சரி, அதெல்லாம் போகட்டும். நேத்து தேங்காய் சுட்டிங்களே, ஆடி ஒன்று தேங்காய் சுட்டிங்களே,
நேத்து ஆடி ஒண்ணுல.
ஆமா.
எனக்கு தேங்காய் எவ்வளோ கொடுத்தீங்க?
கொஞ்சம் தான் குடுத்தோம்.
கொஞ்சம்
நெஜ் அதாவது உண்மை சொல்லணும், எத்தனை தேங்காய் சுட்டீங்க?
நீங்க
ரெண்டு
ம்
ரெ
சரி நாலு
நாலு தாங்கா
நாலு.
ம்
ரெண்டு நமக்கு,
சுட்டோம்.
ம்
ரெண்டு வந்து அக்கா வீட்டுக்கு.
ம்
ஆ அதுல அதுல ஒண்ணு வந்துட்டு
குடுத்தாச்சு, அவ்வளவுதான், காலியா போச்சு.
ஒண்ணு உடைச்சோமா?
பிள்ளையாருக்கு வச்சோம்.
சரிம்மா, ரெண்டு நம்ம வீட்டுல இருந்துச்சு இல்லையா?
ம்.
அந்த ரெண்டுல அப்பாவுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
இவ்ளோ. ஏன்னா நீங்க வந்து அத சாப்பிட வேணாம். ரம் செம்ம பசியில இருந்தனால தோசையும் முட்டை தோசை. நோட் the point. முட்டை தோசை வேணும்னு கேட்டீங்களா?
நீங்க கேட்டீங்க,
அது நீங்க
அதனால இத சாப்பிட்டா
அதான் கொஞ்சம் கொடுத்தோம்.
கேட்டீங்க.
இத சாப்பிட்டா ஒரு தோசை தான் சாப்பிடுவீங்கன்னு அத கம்மியா குடுத்து.
நீ அதாவது நான் என்ன சாப்பிடுவேன், எவ்வளோ சாப்பிடுவேங்கிறது என்ன கேட்டு தான் முடிவு பண்ணணும். நீங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒண்ணு குடுத்தீங்கன்னா, சரி அந்த கஷ்டப்பட்டு அந்த மீதி இருந்ததை வேஸ்ட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டீங்களா?
இல்லையே!
இல்ல
இல்லையே!
அப்புறம்?
நாங்க சாப்பிட்டோமே!
இந்த இவதான் சாப்பிட்டா.
நைட்டே சாப்பிட்டோமே!
இந்த எவ்ளோ தெரியுமாப்பா சாப்பிட்டா?
விநாயகர் கோயிலுக்கு ச தேங்காய் சுட்டுட்டு தேங்காய் சுட்டுட்டு
எனக்கு கூட வைக்கவே இல்லப்பா. பா பா தேங்காய் சுட்டுட்டு விநாயகர் கோயிலுக்கு பாதி வச்சுட்டு வந்துட்டோம். கொஞ் ஆ.
விநாயகருக்கு பாதி வச்சுட்டு வந்தீங்க.
விநாயகருக்கு பாதியெல்லாம் வைக்கல.
ம்.
கொஞ்சம் தான் வச்சுட்டு வந்தோம்.
பொய், பொய், பொய் எல்லாம் பொய்.
கொஞ்சம் தான் வச்சுட்டு வந்தோம்.
ம்.
கொஞ்சம்
சுட்ட ரெண்டு தேங்காயில விநாயகர் கொஞ்சம் வச்சுட்டு, சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணி குடுத்துட்டு சாப்பிட்டு, அப்புறம் உங்களுக்கு தோசை ஊத்தி குடுத்தோம்.
அதுல யார் தெரியுமா அதிகமா சாப்பிட்டா?
ம்.
அதுல யார் அதிகமா சாப்பிட்டான்னு சொல்லுங்க. என் பக்கத்துலயே ஒருத்தவங்க இருக்காங்க.
அ.
யாரு?
தயவு
அது பக்கத்துல தள்ளி தான இருக்கு.
ஆமா.
நான் இல்ல. நான் கம்மியா தான் சாப்பிட்டேன்.
என் அக்கா அவர்களே, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
ம். எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா, டெய்லி மழை வந்துட்டுருக்கு. இன்னைக்கும் அப்படியே
மேல பாருங்களேன்,
ஆமா.
மேகம் அப்படியே செமையா இருக்கு.
டெய்லியும் மழை வருதுங்க.
கரு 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 கருன்ட்டு மழை அநேகமா வரும்னு நினைக்கிறேன். இப்பயே சாரல் வந்துட்டுருக்கு.
கீழே பாருங்க, கீழே பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
மழைச்சாரல்.
குளிருது.
புக்கெல்லாம் நனைய போதுமா?
மலை சாரல் வீசும் போது.
யாருக்கும் பழம் வேணாமாட்ருக்குது.
போது.
பேசிட்டே நான் சாப்பிடுறேன்.
சரி, கொடுங்க, நான் சாப்பிட்றேன்.
இந்த ஒரு பழம்.
உங்களுக்கு.